அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அழகிய இது இஸ்லாமிய வரலாறு. இதில் பாகம் 11, இஸ்லாமிய வரலாற்றில் பாகம் 11, அழகிய முன்மாதிரி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். அதில் அழகிய மார்க்கத்துக்கு சொந்தக்காரர் யார்? பாகம் 2. அதாவது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 2. இதற்கு முன் 10வது பாகமாக அவங்களுடைய பார்ட் 1 பதிவு செஞ்சிருந்தோம். இது 2வது பார்ட்டு. தொடருவோம் இன்ஷா அல்லாஹ். உலக காரியங்களில் ஒவ்வொரு மனிதனும் தான் மற்றவரை விட ஏதாவது ஒரு விதத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைக்கிறான். அதனால் தான் மனிதன் உலக விஷயங்களில் அதிகம் போட்டி போடுகிறான். அப்படி ஒன்று இல்லைன்னு சொன்னால் போட்டிக்கு அவசியம் இருக்காது. அவன் அவன் வீட்டில் முடங்கி கிடப்பான் இல்லையா? அதே போல் மார்க்க விஷயங்களிலும் சிறப்பாக வாழ்ந்து எல்லையில்லாத மறுமை வாழ்வில் தொல்லை இல்லாத சுவனத்தை பெற முயற்சிக்க வேண்டும் என்பது நம் ஒவ்வொருவருக்கும் முக்கிய குறிக்கோளாக, லட்சியமாக அமைய வேண்டும். மறுமையில் இத்தகைய உயர்வை நாம் அடைய வேண்டுமென்றால் அழகிய மார்க்கத்திற்கு உரியவர்களாக நாம் திகழ வேண்டும். அப்படி திகழ்ந்தவர்கள்தான் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மறுமை நம்பிக்கையுடன் வாழும் முஸ்லிம்கள் தனது மார்க்க விஷயங்களில் உயர்ந்து நிற்க வேண்டுமென்றால் அவர்கள் சொல்ல வேண்டிய செல்ல வேண்டிய பாதை நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாதைதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 4வது அத்தியாயம் 125வது வசனத்தில் நன்மை செய்பவராக தனது முகத்தை அல்லாஹ்வுக்கு அடிப்பணிய செய்து சத்திய நெறியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றியவரை விட அழகிய மார்க்கமுடையவர் யார்?
இதான் இதோடைய தலைப்பு. அழகிய மார்க்கத்தை உடையவர் யார்? இப்ராஹீமை அல்லாஹ் உற்ற நண்பராக எடுத்துக்கொண்டான் என்று 4வது அத்தியாயம் 125வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹீம் நபி அழகிய மார்க்கத்தை உடையவர் என்கிற காரணத்தினால்தான் இறைவன் திருக்குர்ஆனின் பல்வேறு இடங்களில் நமக்கு இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று கட்டளை பிறப்பித்து இருக்கின்றான். நீங்கள் யூதராகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ ஆகிவிடுங்கள், நேர்வழி பெறுவீர்கள் என்று வேதமுடையவர்கள் கூறுகின்றார்கள். அவ்வாறு அல்ல, அப்படி இல்லை. சத்திய நெறியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தையே பின்பற்றுவோம், அவர் இணை வைப்போரில் ஒருவராக இருக்கவே இல்லை என்று கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 135வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் உண்மையை கூறியுள்ளான், எனவே சத்திய நெறியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றுங்கள், அவர் இணை வைப்போரில் ஒருவராக நிச்சயமாக இருக்கவே இல்லை என்றும் கூறுவீராக. இது அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 95வது வசனம். எனது இறைவன் என்னை நேரான வழியில் செலுத்தியுள்ளான், அது நிலையான மார்க்கம், சத்திய நெறியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கம், அவர் இணை வைப்பவர்களில் இருக்கவே இல்லை என்றும் கூறுவீராக என்று 6வது அத்தியாயம் 161வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நமக்கு நல்வழி காட்ட வந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இதையே இறைவன் கூறியுள்ளான் என்பதை திருக்குர்ஆனின் இந்த வசனம் நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கின்றது. நபியே, சத்திய நெறியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றுவீராக என்று உமக்கு அறிவித்தோம், இணை வைப்போரில் ஒருவராக அவர் இருக்கவில்லை. 16வது அத்தியாயம் 123 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தில் திருக்குர்ஆனில் இன்னும் பல அத்தியாயங்களில் பல வசனங்களும் இருக்கின்றன. மேற்கண்ட வசனங்களில் இடம்பெறும் அவர் இணை வைப்போரில் ஒருவராக இருக்கவில்லை என்ற வார்த்தை இப்ராஹிம் நபியின் கொள்கை பரிசுத்தத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இப்ராஹிம் நபியின் வார்த்தைகளும் அவரின் அற்பலுக்கில்லாத ஏகத்துவத்தையும் நமக்கு தெளிவாக திருமறை குர்ஆன் எடுத்து சொல்கிறது. எப்படி? நீங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டும் நம்புபவரை உங்களை விட்டும், அல்லாஹ்வை அன்று நீங்கள் வணங்குபவற்றை விட்டும் நீங்கள் விலகி கொண்டோம், உங்களை மறுத்துவிட்டோம் என்றும் 60வது அத்தியாயம் 4வது வசனத்தில். மேலும் அவர் தமது தந்தையிடம், என் அருமை தந்தையே, செவி ஏற்காததை பயனளிக்காததை நினைவூட்டுவீராக, பார்க்காததை உமக்கு சிறிதும் ஏன் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம ஒரு திருமறை வசனத்தை பதிவு செஞ்சது மாறி பதிவாயிருக்கு. அதை சரி பண்ணிட்டு இப்போ நான் தொடர்றேன். அதாவது அவர் தமது தந்தையிடம், அதாவது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தந்தையிடம் பிரச்சாரம் பண்ணுறாங்க. எப்படி? அவர் தமது தந்தையிடம், என் அருமை தந்தையே, செவி ஏற்காததை, பார்க்காததை, உமக்கு சிறிதும் பயனளிக்காததை ஏன் வணங்குகிறீர்கள் என்று கூறியதை நினைவூட்டுவீராக. புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கு உலகில் அதிகமான மக்கள், இது லட்சோப லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறு, ஆனால் இன்றைக்கும் அதே நிலையை நீங்கள் பார்க்க, மனுஷன் மாறவே இல்லை பாருங்கள். இந்த சத்தியத்தை விட்டு அசத்தியத்தில் யார் இருக்கிறார்களோ ஒரே மாதிரி இருக்கும் எல்லாமே. சரியா? அவர்கள் எந்த ஒரு கடவுளை அவங்களா கற்பனை செய்து கொண்டு அதுக்கு பல பேரை வச்சுக்கிட்டு அதை ஓவியமாகவோ சிலைகளாகவோ இன்னும் பிற இதாக வணங்கிக்கிட்டு அங்கே போய் கேட்குறாங்களே, அது இவங்க கேட்குறத செவியாக இருக்குமா? இவங்களை பார்க்குமா? இவங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்யுமா? இன்றைக்கு வரலையும் அந்த கேள்வி அப்படியே நிலைத்திருக்கிறது. நபிமார்களின் அந்த சத்திய கேள்வி, அல்லாஹ்வுடைய அந்த வாக்கு இன்றைக்கு வரலையும் நிலைச்சிருக்கு. அதில் சொற்பமான மக்கள் மட்டும்தான் அதிலே அறிவுடையவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை தான் கேட்குறாங்க, சிந்திக்க மாட்டீங்களா என்பதை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்களே, அதை அந்த 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சந்தித்த மக்களுக்கு நினைவூட்டுவராக அல்லாஹ் என்று சொல்கிறான். அந்த நினைவூட்டலை யுக முடிவு நாள் வரை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவு, இந்த காணொலியின் பதிவும் கூட. மேலும், என் தந்தையே, உமக்கு கிடைக்காத கல்வி ஞானம் என்னிடம் வந்துள்ளது, எனவே என்னை பின்பற்றுவீராக, நான் உமக்கு சரியான வழியை காட்டுகிறேன். அவர்கள் தந்தையாக இருந்தாலும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனாக இருந்தாலும் அல்லாவிடமிருந்து இவர்களுக்கு கல்வி ஞானம் வழங்கப்பட்டிருப்பதனால், இவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதுனால அப்ப தந்தையும் இந்த இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் என்பதற்காக அல்ல, அவருடைய மகன் என்பதற்காக அல்ல, அல்லாவின் தூதருக்காக என்பதற்காக என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் தந்தையே, உமக்கு கிடைக்காத கல்வி ஞானம் எனக்கு வந்துள்ளது, என்னை பின்பற்றுவீராக, நான் உமக்கு சரியான வழியை காட்டுவேன். நான் மகன்தான் என்றாலும் நான் அல்லாவின் தூதர், எனவே நீ என்னை பின்பற்று, உனக்கு சரியான வழியை நான் காட்டுறேங்கிறாங்க. என் தந்தையே, சைத்தானை வணங்காதீர்கள், அளவற்ற அருளாளனுக்கு சைத்தான் மாறு செய்பவனாக இருக்கிறான். சைத்தானை வணங்காதீர்கள்னா சைத்தானை போய் அவங்க வணங்குறாங்கன்னு அர்த்தம் இல்லை. அல்லாஹுவை தவிர யாரை வணங்கினாலும் அதற்கான வழியை பேசிக்க போட்டு கொடுத்தவன் சைத்தான், அவனை வணங்குதாவே அர்த்தமாயிடுங்கிற அடிப்படையில் சொல்கிறாங்க. என் தந்தையை, அளவற்ற அருளாளரிடமிருந்து உமக்கு தண்டனை ஏற்படுவதையும் நீர் சைத்தானின் கூட்டாளியாக ஆவதையும் நான் அஞ்சுகிறேன்.
என்றும் அவங்களுக்கு கூறினார் என்று 19வது அத்தியாயம் 42, 43, 44, 45 ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்துரைத்தார்கள், இணை வைப்பிற்கு எதிராக நின்றார்கள். இப்ராஹிம் நபி அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஏகத்துவம் எத்தகையது என்பதையும் அவர் இணை வைப்பை எவ்வாறு எதிர்த்தார் என்பது குறித்தும் நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். முதல்ல ஏகத்துவம் என்ற என்ன என்பதையும் சரியாக புரிஞ்சுக்கணும். ஏக இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை எடுத்துரைப்பதுதான் ஏகத்துவ கொள்கை. அதைதான் முஸ்லிம்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் எனும் கலிமாவின் மூலம் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாம் சொல்கிறோம். நபியே, அல்லாஹுவை தவிர எந்த கடவுளும் இல்லை என்பதை சந்தேகமற 100% என்ன தெளிவாக அறிந்து கொள்வீராக என்று 47வது அத்தியாயம் 19வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த ஏகத்துவ கொள்கையில் சமரசம் இல்லாமல் 100% நம்ம என்ன பண்ணணும்? அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர அவனுக்கு நிகராக வேறு யாருமே இல்லை அப்படிங்கிறதுல மிக உறுதியாக நாம் இருக்கணும். இந்த ஏகத்துவ கொள்கையை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உட்பட அனைத்து நபிமார்களும் பிரச்சாரம் செய்தார்கள். எந்தெந்த சமூகத்துக்கெல்லாம் நபிமார்களை அனுப்பினானோ அந்த நபிமார்கள் அனைவரும் செய்த பிரச்சாரம் இதுதான். ஏகத்துவத்தை தான், அதாவது அரபி மொழியில் தவ்ஹீத் என்று குறிப்பிடுகிறோம். அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருக்கும் முஸ்லிம்களில் சிலர் அவனுக்கு எதையும் யாரையும் இணையாக்க கூடாது என்பதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பது நாம் மிக கவலைப்பட வேண்டிய விஷயம். இணை வைப்பை பற்றி அறிந்தால்தான் தவ்ஹீத் எனும் இஸ்லாத்தின் அடிப்படை கலிமாவையே முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். அல்லாவிற்கு எல்லளவும் எல் முனையளவும் இணை துணை கற்பித்துவிடக் கூடாது என்பதே ஏகத்துவ கலிமா சொல்லும் மிக உண்மையான பாடம். இப்ராஹிம் நபியின் ஏகத்துவ கொள்கை, அவனே என்னை படைத்தான், அவனே என்னை நேர்வழியில் செலுத்துகிறான், அவனே எனக்கு உணவளிக்கின்றான், அவனே எனக்கு அருந்துவதற்கும் பருகுவதற்கும் தருகிறான், அவனே நான் நோயுற்றால் என்னை குணப்படுத்துகிறான், அவனே என்னை மரணிக்க செய்வான், அவனே பின்னர் என்னை மறுமையில் உயிர்ப்பிப்பான், அவனே இறுதி தீர்ப்பு நாளில் என் குற்றங்களை மன்னிக்க வேண்டும். இன்னும் இது போன்ற இறைவனின் அதிகாரங்களில் யாரையும் அவனுக்கு இணையாக்காமல் அனைத்து அதிகாரத்திலும் ஆற்றலிலும் அல்லாஹ்வையே நாம் முழுமையாக நம்பி நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சார்ந்திருந்தார்களே, அதே போல நாமளும் சார்ந்திருக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹு ரபுல் ஆலமீன் 26வது அத்தியாயம் 78வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இணை வைப்பு என்றால் என்ன என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏகத்துவம் என்றால் என்ன என்பதையும் இணை வைத்தல் என்றால் என்ன என்பதையும் ஒரு இஸ்லாமியன் அறிந்து வைத்திருப்பது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. ஏகத்துவம், இணை வைத்தல் இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று முரண்பட்ட நேர் எதிரான விஷயங்கள். இன்றைய முஸ்லிம்களில் பலருக்கு ஏகத்துவத்தை பற்றியும் தெரிவதில்லை, இணை வைத்தலை பற்றியும் புரிவதில்லை. அல்லாஹுவை வணங்குவது போல் ஒரு மனிதனையோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொருட்களையோ வணங்குவது தான் இணை வைப்பு என்று மக்கள் தவறாக விளங்கி வைத்துள்ளார்கள். ஆனால் அது மட்டும் இணை வைப்பு அல்ல, அதுவும் இணை வைத்தல் தான். அது மட்டும் தானா என்றால் இல்லை. இறைவனின் ஆற்றல், அதிகாரம், பண்பு போன்ற அல்லாவுக்கு மட்டுமே உரிய பிரத்யோக தன்மைகளில் ஒரு தன்மையை மற்ற படைப்பினங்களோடு கூட்டாக்கினாலும் அது இணை வைத்தலே ஆகும் என்பதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 35வது அத்தியாயம் 13வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அவனை அன்றி யாரை நீங்கள் பிரார்த்திக்கிறீர்களோ அவர்கள் சிறிதளவு கூட அதிகாரம் பெற மாட்டார்கள். அல்லாஹ்வை தவிர்த்து ஒரு மனிதனையோ அல்லது ஒரு பொருளையோ கடவுள் என்றோ இறைவன் என்றோ சொன்னால்தான் இணை வைத்து என்பது அல்ல. அல்லாஹுவை நம்புவது போல அணுவளவு நன்மையை ஒரு படைப்பினத்தின் மீது வைத்தாலும், அணுவளவு நம்பிக்கையை ஒரு படைப்பினத்தின் மீது வைத்தாலும் அதுவும் இணை வைத்தல் தான். அல்லாஹுவே படைத்தவன், மற்ற அனைத்தும் படைப்பினங்கள் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு படைப்பினத்திற்கும் இயற்கை யாதார்த்த தன்மைகள் உண்டு. அவற்றை மட்டும் நாம் நம்பினால் நமது கொள்கைக்கு எந்த சிக்கலும் இல்லை. அந்த இயற்கை தன்மையை தாண்டி ஒரு அதீத ஆற்றல் ஒரு படைப்பினத்திற்கு இருப்பதாக நாம் நம்பினால் அதுவே இணை வைத்தலாக ஆகிவிடும். உதாரணத்திற்கு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொண்டால் அது சமையலுக்கு உதவும், இன்னும் சில பயன்களும் அதில் இருக்கலாம். அதை நாம் நம்புவதில் பிழை ஏதும் இல்லை. இதை தாண்டி ஐம்புலன்களுக்கு எட்டாத மாந்திரீக குணங்கள் அதற்கு இருப்பதாக ஒருவர் நம்பினால் அது இணை வைத்தலாக மாறிவிடும். அதை தான் இன்றைய மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற அப்ப படைத்தவனின் தன்மையை படைப்பினங்களுடன் இணைத்து அது சிறிதளவு இருந்தாலும் இணை கற்பித்தலாக அது மாறிவிடும். இணை கற்பித்தல் என்பது அரபு மொழியில் சிறுக்கு என்று சொல்லப்படுகிறது. ஏகத்துவம் எனும் இஸ்லாத்தின் அடிப்படையை சொல்லி தரும் லாயிலாக இல்லல்லா முகமது லாயிலாக இல்லல்லா கலிமாவை நாம் முழுமையாக நம்ப வேண்டும் என்றால் அதில் சிறிதளவும் சிறுக்கு கலந்திருக்கக்கூடாது, இணை வைத்தல் அறவே கலந்திருக்கக்கூடாது. இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கொள்கையாகவும் இருந்தது. ஆனால் இன்று முஸ்லிம்களில் சிலர் தங்கள் இப்ராஹிம் நபியின் கொள்கையில் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இப்ராஹிம் நபிக்கு எதிரான சிறுக்கு எனும் இணைவைப்பு கொள்கையில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. எந்த ஒரு மனிதனும் இறந்துவிட்டாலும் அவரது உடல் மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விடும். மனிதன் வாழும்போது அவனுக்கு உள்ள ஆற்றல் கூட இறந்த பின்பு அவனுக்கு இல்லாமல் போய் அறவே இல்லாமல் போய்விடும். ஆனால் ஏகத்துவத்தை ஏற்க மறுக்கும் இணைவைப்பு கொள்கையுடையோரின் நம்பிக்கை இதற்கு நேர்முரணாக அமைந்துள்ளது. அவர்கள் யாரை நல்லடியார்கள் என்று கருதுகிறார்களோ அவர்கள் இறந்ததற்கு பிறகும் செவி ஏற்பார்கள் என்றும் மக்களின் குறைகளை தீர்த்து வைப்பார்கள் என்றும் நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தினால்தான் தர்காக்களை கட்டி வைத்துக் கொண்டு அங்கு சென்று வழிபாடு நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த நம்பிக்கை இஸ்லாத்தை விட்டே ஒருவரை தூரமாக ஆக்கிவிடும். இணை வைப்பு பல வகைகளில் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் காணப்படுகிறது. இந்த காரியங்கள் அனைத்துமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கொள்கைக்கு நேர் எதிரானதாகும். மறுமையை நம்பி மார்க்கத்தை அழகாக விரும்புவோர் இப்ராஹிம் நபியின் திடமான ஏகத்துவ கொள்கை பாட்டையில் பயணிக்க வேண்டுமே தவிர அழிவிலும் இழிவிலும் நம்மை தள்ளிவிடும் இணை வைப்பை நோக்கி சென்றுவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக நம்ம இருக்கணும். ஏனென்றால் இணை வைப்பது என்பது மறுமையை நாசமாக்கும் மாபாதக செயலாக இருக்கிறது. மன்னிக்கப்படாத குற்றம் அது. இணை வைத்தல் என்பது அல்லாவிடம் மன்னிக்கப்படாத மாபெரும் குற்றமாக இருக்கின்றது. தனக்கு இணை வைக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இதை தவிர வேறு எதையும் தான் நாடியோருக்கு மன்னிப்பான். அல்லாவுக்கு இணை வைப்பவன் மிகப்பெரிய பாவத்தை இட்டு கட்டிவிட்டான் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் 4வது அத்தியாயம் 48 சொல்லி காட்டுகிறான். அழிந்து போகும் நல்லறங்கள். நீர் இணை வைத்தால் உமது செயல்கள் அழிந்துவிடும், நீர் நஷ்டமடைந்தோரில் ஆகிவிடுவீர் என நபியே உமக்கும் உமக்கு முன்னிருந்தோருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நீர் அல்லாஹுவையே வணங்குவீராக, அவனுக்கே நன்றி செலுத்துவோரில் ஆகிவிடுவீராக என்றும் 36வது அத்தியாயம் 65, 66 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
அவர்கள் இணை வைத்திருந்தால் அவர்கள் செய்து கொண்டிருந்த நற்செயல்கள் அவைகளை விட்டும் அழிந்திருக்கும். அவங்க என்னென்ன நல்ல காரியங்கள் செய்திருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் இணை வைத்து விட்டால் அனைத்தும் அழிந்துவிடும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 6வது அத்தியாயம் 88வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். மேலும் சுவனம் செல்வதற்கு அது தடையாக அமைந்து விடுகிறது என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனது இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹுவை வணங்குங்கள். யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான் என்று பல நபிமார்களும் அல்லாஹ்வுடைய அவனுடைய அந்த வசனங்களை எடுத்து சொல்லி அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள். அந்த அழைப்பு தொடர்ந்து கொண்டே இருந்தது. இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைத்து அந்த இதோட அல்லாஹ் அவர்களை கைப்பற்றி கொண்டதோட என்ன நபிமார்களுடைய வருகை முற்று பெற்றுவிட்டது. அதன் பிறகு இந்த கருத்தை அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தை அந்த அல்லாஹ்வை நோக்கி அழைக்கக்கூடிய அந்த அழைப்பு பணியை நம் அனைவர் மீதும் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்பதை அனைத்து மக்களும் விளங்கி அது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய என்ன அழகிய முன்மாதிரி என்பதையும் விளங்கி செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரியை தொடராக காண்போம் இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பதோடு நிறுத்திவிடாமல் நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கும் கொண்டு சேருங்கள். லைக் செய்யுங்க, மறந்துடாமல் என்ன ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Thank you. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.